கடந்த எட்டாம் தேதி ஒடிஷாவின் புவனேஸ்வரில் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் மாநாடு தொடங்கப்பட்டது. இதன் தொடக்க விழாவில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பங்கேற்று பேசினார். மேலும் பல நாடுகளின் தலைவர்கள் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வெளிநாடு வாழ் இந்தியர்கள் அம்மாநாட்டில் பங்கேற்று வருகின்றனர். மூன்று நாள் மாநாடாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பிரதமர் மோடி அம்மாநாட்டில் பங்கேற்றிருக்கிறார். அப்பொழுது பேசிய அவர், உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் விரைவில் மகா கும்பமேளா துவங்க இருக்கிறது. இந்த விழாவில் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் பங்கெடுக்க அழைக்கிறேன். கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடுகளின் பட்டியலில் india பத்தாவது இடத்தில் இருந்தது. அது இப்போது ஐந்தாவது இடத்துக்கு முன்னேறி இருக்கிறது. விரைவில் மூன்றாவது இடத்தை பிடிக்க இருக்கிறோம். இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் india அதிவேக வளர்ச்சியை எட்டிப்பிடித்து வருகின்றது. கடந்த பத்தாண்டுகளில் இருபத்தைந்து கோடி பேர் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றனர். நிலவின் தென்துருவத்தில் காலூன்றிய முதல் நாடு என்ற பெருமையை பெற்றிருக்கிறோம். விமான போக்குவரத்து, எரிசக்தி, மெட்ரோ ரயில், புல்லட் ரயில், மின்சார வாகனங்கள் என அனைத்து துறைகளிலும் நாடு பல்வேறு சாதனைகளை பூர்த்தி செய்து வருகின்றது. மேக் இன் india திட்டத்தின் கீழ் தற்போது உள்நாட்டிலேயே போர் விமானங்கள், பயணிகள் விமானங்கள் தயாரிக்கப்பட்டு வருகின்றது. வரும் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இலக்கை அடைய வெளிநாடு வாழ் இந்தியர்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று பிரதமர் narendramodi பேசினார். தொடர்ந்து பேசிய அவர், ஜி டுவெண்டி அமைப்புக்கு india தலைமை வகித்தபோது ஆப்பிரிக்க ஒன்றியம் ஜி டுவெண்டியில் சேர்க்கப்பட்டது. ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டில் இந்தியாவின் பன்முகத்தன்மையை கண்டு உலக தலைவர்கள் வியப்படைந்தனர். இந்தியாவின் கலாச்சாரத்தை பேணும் வகையில் காசி தமிழ் சங்கமம், காசி தெலுங்கு சங்கமம், சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடத்தப்பட்டு வருகின்றன. மாமன்னர் அசோகர் போரை விட்டுவிட்டு அமைதி பாதையை தேர்வு செய்தார். இந்த தருணத்தில் india உலகத்திற்கு சில அறிவுரைகளை வழங்கி வருகிறது. உலக நாடுகள் யுத்தத்தை விட்டுவிட்டு புத்தரின் போதனைகளை பின்தொடர வேண்டும். அப்போதுதான் உலகத்தின் எதிர்காலம் ஒளிமயமானதாக இருக்கும் என்று india உலக அரசியலில் எப்படி ஒளியாக மிளிர உலகின் மேன்மைக்கு வித்திட்டு வருகிறது என்பது குறித்து பேசினார். அதன் பின் வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் குறித்து பேசிய பிரதமர், கடந்த பத்தாண்டுகளில் பல்வேறு உலக தலைவர்களை சந்தித்திருக்கிறேன். ஒவ்வொரு தலைவரும் தங்கள் நாடுகளில் வாழும் இந்திய வம்சாவளியினரின் பற்றிய அருமை பெருமையோடு பேசுவார்கள். உலக ஜனநாயகத்தின் தாயாக விளங்கும் india பன்முகத்தன்மையின் பிறப்பிடமாகவும் உள்ளது. எந்த ஒரு நாட்டிற்கும் இந்தியர்கள் சென்றாலும் அந்த நாட்டின் கலாச்சாரத்தை ஏற்று வாழ்கின்றனர். அதே நேரத்தில் இந்திய கலாச்சாரத்தையும் பரப்பி வருகின்றனர். இந்திய இளைஞர்களின் திறமையை உலகம் வியந்து பார்க்கின்றது. சர்வதேச அளவில் தெற்காசிய நாடுகளின் குரலாக india உயர்ந்துள்ளது. பல்வேறு நிறுவனங்களின் சிஇஓக்களாக இந்திய வம்சாவளியினர் பதவி வகிக்கின்றனர் என்று பெருமையாக பேசினார். அதன் பின் திருவள்ளுவர் குறித்தும் அதனை உலகளவில் கொண்டு செல்வது குறித்தும் பேசிய பிரதமர், விரைவில் திருவள்ளுவர் தினத்தை கொண்டாட இருக்கிறோம். அமெரிக்காவில் இருக்கும் ஹியூஸ்டன் பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் இருக்கை அமைக்கப்பட்டிருக்கிறது. உலகம் முழுவதும் தமிழ் மொழியின் பெருமை மற்றும் தமிழ் கலாச்சாரத்தை கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. பொதுமறையான திருக்குறளை உலகம் முழுவதும் எடுத்து செல்ல மத்திய அரசு திட்டமிட்டிருக்கிறது. இதற்காக உலகம் முழுவதும் திருவள்ளுவர் மையங்கள் அமைக்கப்படும். முதல் கட்டமாக சிங்கப்பூரில் திருவள்ளுவர் மையம் அமைக்கப்பட்டிருக்கிறது என்று கூறினார்.